செல்லும் பாதையில் வெளிவரும் வரை தெரியாது புதைந்திருந்தது வைரம் என்று, சிலர் கழட்டும் வரை தெரியாது அணிந்திருந்தது முகமூடி என்று. காத்திரு, காலம் எல்லாவற்றையும் மாற்றும். மாற்றும் சக்தியும் மாற்றத்திற்கான சக்தியும் காலத்திடம் இருக்கின்றது. நிழல் தராத மரங்கள் விரைவில் வெட்டப்படும். பலன் தராத பொருட்கள் தன் மதிப்பை விரைவில் இழக்கும். பயனற்ற மனிதர்களும் காலத்தால் விரைவில் கழிக்கப்படுவார்கள். எல்லாவற்றையும் வேறறுக்கும் வேறு பிரிக்கும் காலம் உன் கையில். யாரிடமும் கையேந்தாதே. காலம் உனக்களித்திருக்கும் கடமையை ஆற்று. என் திசையும் உன்னை வரவேற்கும். உனக்கானவை உன் காலடியில் காத்து கிடக்கும். காலமும் உன்னை சூழ்ந்த சூழலும் நீ கட்டளையிட காத்திருக்கின்றது. பிரச்சனை பற்றி பேசாதே, பிரச்சனையை பார்த்து பேசு. உனக்கு என்ன வேண்டும் என்பதில் தெளிவாக இரு. எல்லோரிடமும் ஒரு அளவோடு பழகு. அளவுக்கு மீறிய எது ஒன்றும் நஞ்சாகும். நீ பணத்தை இழந்தால் அதைவிட பல மடங்கு உன்னால் சம்பாதிக்க முடியும். உறவுகளை இழந்தால் உண்மை இழப்பு உனக்கானதல்ல, உன்னை இழந்தவர்களுக்கானது. நேரத்தை இழந்தால் அது உனக்கு பேரிழப்பு. எல்லோரையும் சரிசமமாக பார்க்காதே. இங்கே சிலர் உனக்கு நேர் எதிரானவர்கள். பாம்புக்கு பாலூட்டிக் கொண்டும் பருந்துக்கு பசியாற்றிக் கொண்டும் அரளி விதைகளுக்கு அன்பு காட்டிக் கொண்டும் உன் வாழ்வை நீ தொலைத்துக் கொண்டிருக்கின்றாய். இனம் காண், உனக்கானவர் யார், உனக்கு எதிரானவர் யார் என்பதை இனம் காண். கானகமேயாயினும் காணும் யாவும் உனக்கானவை அல்ல. சிலவற்றின் முடிவென்று எதுவும் எடுக்காதே. காலம் தன் ஓட்டத்தை தீர்மானிக்கும். எல்லாவற்றை விடவும் காலமே வலியது. நன்றிகள்.